அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடைசி வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு என்று இருக்குமோ அவர் சுவனம் புகுவார். விளக்கம்: எத்தனையோ மனிதர்கள் தங்களை முஸ்லீம் என்று கூறிக்கொண்டு இவ்வுலகில் வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்களின் பலர் மரணிக்கும் போது கலிமாவை நினைவு செய்தால் அக்கலிமா மொழிய முடியாமல் வேறு வார்த்தைகளை கூறிக்கொண்டே மரணமடைகின்றார்கள். ஒருவர் மரணிக்கும் போது எதை எடுத்தாலும் 10 ரூபாய் என்றும், மற்றொருவர் what is the கலிமா என்றும் கூறிக்கொண்டே மரணமடைகின்றார். இதற்கெல்லாம் காரணம் இவ்வுலகில் கலிமாவின் வாழ்க்கையை கடைபிடிக்கவில்லை. எனவே இவ்வுலகில் வாழும் சமயம் எவர் கலிமாவுடைய வாழ்க்கையை கடைபிடிக்கின்றாரோ அவருக்கு தான் கடைசி வார்த்தை கலிமாவாக இருக்கும். ஷரியத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்களை அனைத்தும் கலிமாவிற்கு மாற்றமாக இருக்கிறது. எனவே ஷரியத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்களை செய்யாமல் ஒவ்வொரு முஸ்லிமும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு இவ்வுலகில் எல்லா வகையான வசதி இருந்தும் கலிமாவுடைய மவுத் இல்லாவிட்டால் அவர் பெரும் நஷ்டம் அடைவார். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த இதுலேயும் காப்பாற்றட்டும். இந்த உலகத்துல கலிமாவுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து மரணிக்கும் போது நம்மளுடைய வாயில லா இலாஹ இல்லல்லாஹு என்ற கலிமாவை கூறி நம்ம மரணித்து சொர்க்கம் நுழைய அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் சிபாரிசு செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.